ஹலோ காய்ஸ், வணக்கம். Welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே ரொம்ப நல்லாவே இருக்கிறோம். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்க இறைவனை நான் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களை கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இவங்க நம்ம இந்திய நாட்டின் 11வது குடியரசுத் தலைவராக இருந்தாங்க. அப்துல் கலாம் ஐயா அவர்கள் 15 அக்டோபர் 1931ஆம் ஆண்டு நம்ம ராமேஸ்வரத்தில் தான் பிறந்திருக்காங்க. 27 ஜூலை 2015 இயற்கை எழுதினாங்க. நம்ம குடியரசுத் தலைவராக இவங்க இருந்தாலும் ரொம்பவே எளிமையானவங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இவங்களை பற்றி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. அதில் இவங்க ரொம்ப எளிமையானவங்க அப்படிங்கிறத நிரூபிக்கிற விதமாக நடந்த ஒரு விஷயம். எளிமை மட்டும் இல்லை, ரொம்பவே ஒரு நல்ல ஒரு லட்சியவாதியும் கூட. குடியரசுத் தலைவராக இருந்து தன்னோட பதவியில இருந்து விலகி வெளியே வரும்போது, குடியரசுத் தலைவர் மாளிகையிலேருந்து வரும்போது தான் கொண்டு வந்த சூட்கேஸு, தன்னோட கால்களில் இருந்த செப்பல் எல்லாத்தையுமே தன்னோட தோட்டக்காரரை கூப்பிட்டு தண்ணி ஊற்றி கழுவ சொன்னாங்களாம். ஏன்னா இந்த மாளிகையில இருந்து ஒரு தூசியை கூட நான் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொன்னாங்களாம். இவங்களோட ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு இளைஞர்களின் மனதில் இந்தியாவை வல்லரசாக்க வேண்டும் அப்படிங்கிறத பதிக்கிறதா தான் இருந்துச்சு. எனவே இவங்க என்னென்னா மாணவர்களோட அதிகமாகவே உரையாடியிருக்காங்க. மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, நமக்குமே இவங்களோட கவிதைகளை கேட்டால் நல்ல ஒரு மனசுலேருந்து ஒரு உணர்ச்சி, பாசிட்டிவ் எண்ணம் தோன்றும். இவங்களோட ரெண்டு முக்கியமான படைப்பு ரொம்பவே அழகானது. அதில் ஃபஸ்ட் பார்க்குறது என்னென்னா அக்னி சிறகுகள். இது இவங்களோட சுயசரிதை. இவங்களோட சுயசரிதை மட்டும் மொத்தம் 13 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. 2020 இந்தியா வல்லரசாக வேண்டும், எல்லாத்துலேயும் மேம்படுத்ததாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இவங்க இந்தியா 2020 அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை கூட எழுதியிருக்காங்க. மாணவர்களுக்கு இடையில போய் பேசுகிறதுல இவங்க ரொம்பவே ஸ்பெஷலானவங்க. அவங்களோட உரையாடி அவங்கக்கிட்ட பேசி அவங்களோட கேள்விகளுக்கு பதில் கூட அளிச்சிருக்காங்க. அது இவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சது. ஒரு ஆசிரியராக இருக்கணும் அப்படின்னு தான் இவங்க ஆசைப்பட்டாங்க. இந்திய விண்வெளித்துறையிலையும் இவங்க மகத்தான சேவை புரிஞ்சிருக்காங்க.
இப்போது நம்ம இவங்களோட ஒரு 5 கவிதைகளை பார்க்கலாம். ஆண்டவன் சோதிப்பது எல்லோரையும் அல்ல, உன்னை போல் சாதிக்க துடிக்கும் புத்திசாலிகளை மட்டும். ஸோ இனி நமக்கு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம துவண்டு போகக்கூடாது. ஏன்னா நாம் ஒரு புத்திசாலி, அதனால தான் கடவுள் நம்மளை சோதிக்கிறாரு. இரண்டாவது, நமது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். எவ்வளோ அழகாக சொல்லிட்டாங்க பார்த்தீங்களா? சாதாரணமாக மற்றவங்கள மாதிரி நாம் பிறந்திருக்கலாம், ஆனால் நம்மளோட இறப்பு நாளைக்கு, இன்றைக்கி நம்ம எப்படி அப்துல் கலாம் ஐயாவை பற்றி பேசுகிறோமோ அதே மாதிரி நாளைக்கு மற்றவங்க நம்மளை பற்றி பேசணும். 3, ஒரு முறை வந்தால் அது கனவு, இருமுறை வந்தால் ஆசை, பலமுறை வந்தால் அது லட்சியம். ரொம்பவே சிம்பிளாக முடிச்சிட்டாங்க இல்லையா? நம்ம லட்சியம் நம்மளை தூங்கவே விடாது, திரும்ப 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 நம்மளை அதை நோக்கி ஓட வைக்கும். 4, கஷ்டம் வரும்போது கண்ணை மூடாதே, அது உன்னை கொன்றுவிடும். கண்ணை திறந்து பார், அது வென்று விடலாம். இனிமே கஷ்டம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக கண்ணை மூடாதீங்க. கண்ணை மூடி அழுறதுனால எதுவுமே நடக்காது. எதிர்த்து நின்று அதை ஜெயிக்கணும். 5, வாழ்க்கை என்பது ஒரு சந்தர்ப்பம், நழுவ விடாதீர்கள். ஒரு கடமை நிறைவேற்றுங்கள், ஒரு லட்சியம் சாதியுங்கள், ஒரு சோகம் தாங்கிக் கொள்ளுங்கள், ஒரு போராட்டம் வென்று காட்டுங்கள், ஒரு பயணம் நடத்தி முடியுங்கள். 6 6 வரி அழகாக முடிச்சிட்டாங்க. வாழ்க்கை எவ்வளவு அழகானது அப்படிங்கிறத இந்த 6 லைன்லேயே நமக்கு தெரிஞ்சிருக்கும். வாழ்க்கையான சந்தர்ப்பத்தை நழுவ விட்டுறாதீங்க, கடமையை நிறைவேற்றுங்க, லட்சியத்தை சாதியுங்க, சோகத்தை தாங்கிக்கங்க, போராட்டத்தை வென்று காட்டுங்க, பயணத்தை நடத்தி முடிங்க. 6 லைனில் அழகான ஒரு வாழ்க்கை A to Z முடிச்சிட்டாங்க. ரொம்ப எளிமையான மனிதர். இந்த வீடியோவை நம்மளுக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்குது BuyMote general grocery purchasing app. நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா ஜாமான்களையும் இதில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி டோர் டெலிவரி வாங்கிக்கோங்க. இதே போல் அழகான இன்னொரு கவிதைகளை உங்களோட சந்திக்கிறேன். நல்ல ஆக்கப்பூர்வமான நிறைய விஷயங்களை, கவிதைகளை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இது வரைக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்னோடய கவிதையை பார்த்ததுக்கு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணதுக்கு மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much. Bye bye.